இன்றைக்கி நம்மளோட ஸ்ரீ கிச்சனில் சோயா சங்க்ஸ் பிரியாணி ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு சோயா சங்க்ஸை சுடு தண்ணி ஊற்றி அதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா சோயா சங்க்ஸ்லேயும் கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து மேரினேட் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணால் நீங்கள் தயிர் ஊற்றி கூட மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போது இது மேரினேட் ஆகிற அதே டைமில் வந்து 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதை கழுவி தண்ணி ஊற்றி அதையும் வந்து சோக் பண்ணி வச்சுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் மேலே பாஸ்மதி ரைஸ் வந்து சோக் பண்ணக்கூடாது. இப்போது ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு பட்டை, கல்பாசி, 3 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு 1, 3 கிராம்பு சேர்த்து சாட்டே பண்ணிக்கோங்க. சாட்டே பண்ணதுக்கப்புறமா இது சாட்டே ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இங்கே 3 வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போது இதையும் சாட்டே பண்ணதுக்கப்புறமா கசகசா நான் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் சாட்டே பண்ணிக்கலாம். இது சாட்டே ஆனதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புதினா சேர்த்தோம் அப்படின்னா புதினாவோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கி நல்லா அரோமா கிடைக்கும். இப்போது 3 தக்காளியாக அதே மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளியையும் சாட்டே பண்ணிடலாம். இப்போ இது எல்லாம் நல்லா சாட்டே ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலாஸ்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து தக்காளி வந்து நல்லா வெந்திருக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மசாலா சேர்க்கணும். இப்போ நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த பச்சை வாடை போகும். இப்போ பச்சை வாடைலாம் போனதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சோயா சங்க்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடணும் கிரேவியோட. இப்போ நான் இன்றைக்கி வந்து எலக்ட்ரிக் குக்கரில் தான் இந்த பிரியாணி செய்ய போகிறேன். எலக்ட்ரிக் குக்கரை நான் ஆல்ரெடி வந்து ஆன் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க சோயா சங்க்ஸ் கிரேவியை வந்து நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அரிசியும் நம்ம சோக் பண்ணி வச்ச அரிசியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு எலக்ட்ரிக் குக்கர் வந்து நம்ம அந்த cooking மோட் மாற்றிட்டோம் அப்படின்னா அதுவே குக் ஆனதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளோட பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ரெடி ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அரிசி உடையாமல் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதனால் மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சோயா சங்க்ஸ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்ரீ கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.